இறுதி சுற்றில் என்ட்ரி கொடுத்த jaishankar தனது பாணியில் கெஜ்ரிவாலை மடக்கினார். டெல்லி தேர்தலில் மாறிய களம். டெல்லியில் வருகிற 5ஆம் தேதி சட்டப்பேரவை தேர்தல் நடக்கிறது. மொத்தமுள்ள 70 தொகுதிகளில் ஒரே கட்டமாக தேர்தல் நடக்கிறது. கடந்த 2020ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் ஆம் ஆத்மி வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை பிடித்தது. தொடர்ந்து மூன்றாவது முறையாக கெஜ்ரிவால் முதல்வரானார். ஆனால் தன்னை ஊழலுக்கு எதிரான சக்தியாக அடையாளப்படுத்திக் கொண்ட கெஜ்ரிவால் கடந்த சில ஆண்டுகளாக தன்னுடைய உண்மை சுயரூபத்தை வெளிப்படுத்த தொடங்கினார். மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் கெஜ்ரிவால் உட்பட ஆம் ஆத்மி தலைவர்கள் அடுத்தடுத்து சிக்கி சிறை சென்றனர். கடந்த 2024 செப்டம்பர் 21ஆம் தேதி முதல்வர் பதவியை கெஜ்ரிவால் ராஜினாமா செய்தார். அக்கட்சியில் அமைச்சராக இருந்த அதிஷி முதல்வராக பதவியேற்றார். இத்தகைய காரணங்களால் ஆட்சிக்கு எதிரான அலை டெல்லிக்குள் அடித்து வருகின்றது. அதேபோல் மத்திய அரசுக்கு ஆதரவாக மக்கள் மத்தியில் பெரும் ஆதரவு பெருகி வருகின்றது. இதனால் கடைசி சுற்று பிரச்சாரத்தில் பாஜகவின் கை ஓங்கியிருக்கிறது. சமீபத்தில் பிரச்சாரத்தில் பேசிய பிரதமர் மோடி, பாஜக ஆட்சிக்கு வந்தால் தேசிய தலைநகரில் உள்ள குடிசை வாசிகளுக்கு 5 ரூபாய்க்கு சத்தான உணவு வழங்கப்படும் என்று உறுதி தருகிறேன். அதேபோல் ஆட்டோ ஓட்டுநர்கள், தொழிலாளர்களுக்கு நலவாரியம் அமைக்கப்படும். அவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் காப்பீடு திட்டம் வழங்கப்படும். அவர்களின் குழந்தைகளது பள்ளி கல்வி கட்டணத்துக்கும் பாஜக அரசு உதவிகள் செய்திடும். நான் உங்களுக்கு இன்னும் ஒரு உறுதி தருகிறேன் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் ஆளும் ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த வந்தனா கவுர், ரோஹித், கிரிஷ் சோனி, மதன்லால், ராஜேஷ் ரிஷி, PS June, Naresh Yadav, Pawan Sharma ஆகிய 8 எம்எல்ஏக்கள் ஆம் ஆத்மி ஊழலில் ஈடுபடுவதால் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்து தங்கள் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து பாஜகவில் இணைந்தனர். இந்த சம்பவம் கெஜ்ரிவாலை ஆட்டம் காண வைத்திருக்கிறது. இப்படி இருக்க பிரதமர், உள்துறை அமைச்சர் வரிசையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar கெஜ்ரிவாலை கடுமையாக தாக்கி பேசியிருப்பது டெல்லி வட்டாரத்தில் பேசு பொருளாகி இருக்கிறது. அவர் பேசியதாவது: நான் வெளிநாடுகளுக்கு செல்லும்போது நம் நாட்டின் தேசிய தலைநகரில் இப்படி ஒரு நிலைமை இருப்பதை சொல்ல முடியுமா? அதனால் உண்மையை கூறாமல் மறைத்து விடுகிறேன். இங்குள்ள நிலைமையை வெளியே சொல்ல வெட்கமாக இருக்கிறது. உங்களுக்கான உரிமைகளை டெல்லி அரசு வழங்காமல் மறுத்திருக்கிறது. வரும் 5ஆம் தேதி சரியான முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும். கடந்த 10 ஆண்டுகளாக டெல்லியில் ஆட்சியில் வீற்றிருந்த ஆம் ஆத்மி மக்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தராமல் புறக்கணித்திருக்கிறது. இங்கிருக்கும் மக்களுக்கு வீடு கிடைக்கப் பெறுவதில்லை. சமையல் கேஸ், குடிநீர் உள்ளிட்டவை கிடைப்பதில்லை. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் மருத்துவ வசதி கிடைப்பது கிடையாது. இப்படி மத்திய அரசின் எந்த ஒரு திட்டத்தையும் இங்கு கொண்டு வருவதற்கு ஆம் ஆத்மி மறுத்து வந்திருக்கிறது. இதனால் டெல்லி மக்களுக்கு இந்த வசதிகள் கிடைப்பதில்லை என்று பேசியிருக்கிறார். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.